எங்காலையும் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த மப்பர்லாம் 250. எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா. பாருங்க, இந்த கரண்டியெல்லாம் 50 ரூபா பாருங்க. பாருங்க, இந்த சாமான தட்டு இருக்கு பாருங்க. இது வெறும் 100 ரூபா பாருங்க. அதாவது ஒரு கடை பண்ண
250, 68 250.
250 ரூபா. இங்கே பாருங்க, இது எடுத்தாலும் 100 ரூபா பாருங்க. இந்த சைஸ் மலிவு மலிவு பாருங்க. ஃபுல்லாக சனம் தான் பாருங்க. வேற எங்கால கால் மிதியல் இருக்கு பாருங்க. 250 ரூபா, 150 ரூபா.
ஜஸ்மின் 350.
வேற இந்த அக்தர்லாம் 350 ரூபாய் பாருங்க. பாருங்க, எந்த கடையில் பாருங்க, எது எடுத்தாலும் 50 ரூபா பாருங்க. சீப்புகள், கிளிப்புகள் பாருங்க. போல ஜனம் மட்டும் பாருங்க. பாருங்க, அள்ளி ஒன்றுக்குது பாருங்க. சனம் வந்து பாருங்க. பாருங்க, பெரிய சைஸ் பூச்சாடி இருக்கு பாருங்க. இந்த விலை வெறும் 100 ரூபா பாருங்க. வேற இந்த கப்பெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வெறும் 60 ரூபா பாருங்க. வேற எங்களை அந்த சீப்புகள், காப்புகள், கிளிப்பு எல்லாம் இருக்கு பாருங்க. எதை எடுத்தாலும் 50 ரூபாய் பாருங்க. இந்த ஏரியா எல்லாம் வேற எங்களை செருப்பு கடையெல்லாம் இருக்கு பாருங்க. செருப்பெல்லாம் 850 ரூபா. அப்படி தெரியும் ஜீன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. 1000 ரூபாய் பாருங்க.
விட்டுங்க. வாங்க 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 வாங்க.
இனிமே 1000 ரூபாய். ஓ வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன் மேடம்? மன்னா டவுனுக்கு நிற்கிறேன். மெயின் வந்தாங்கன்னா புது வருஷத்தை முன்னிட்டு மன்னா டவுனுக்கு பாருங்க. அதிரடி மாதிரி கடையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. எக்கச்சக்க கடைகள் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த காணொலி பார்க்க போறீங்க. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதில் உடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. எங்களெல்லாம் 1000 ரூபாய் போட்டிருக்காங்க பாருங்க. பாருங்க, இதில் 3 டிஷர்ட் 1000 ரூபா பாருங்க. பாருங்க, எங்களை சரியம் ஜீன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. 1000 ரூபாய் பாருங்க.
விட்டுங்க. வாங்க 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 வாங்க.
இனிமே 1000 ரூபாய். மலிவாக்கா?
ஓ, நல்ல 1000 ரூபா விற்கிறோம்.
நல்ல மலிவு. பாருங்க, எங்களை பாருங்க. 3000, 2800 அப்படி ஒவ்வொரு விலைக்கு இருக்கு பாருங்க.
கை தொலைபேசியுடன் பரிசுகள் ஏராளம்.
இங்கே பாருங்க, பரிசு இருக்கு பாருங்க. சும்மா இதை குழுக்கள் மாதிரி பாருங்க. இதை வேணா குழுக்கள் பாருங்க.
பரிசு பரிசு போட்டி பரிசுகள்
பரிசு போட்டு அளவுக்கு
ஆ
பலவிதம், விதம் விதமான பரிசு, விதம் விதமான பரிசு. ஒவ்வொரு பரிசும் ஒவ்வொரு விதமானது. 50 ரூபாய் உங்களுடைய 50 ரூபாய்க்கு பரிசுகள்
குழுக்கள் போட.
பரிசா
ஏராளம். 50 ரூபாய், 50 ரூபாய், உங்களுடைய 50 ரூபாய்க்கு
ஏட்ட ஏட்ட மாத்தி ஒருத்தன் யோசிக்க அம்மம்மா ஆறாபுரம்.
ஆ வேண்டா வேண்டா.
பரிசுகள் ஏராளம்.
42. எட்டுங்க எட்டுங்க.
பரிசு 50 ரூபாய். பரிசு விதம் விதமானது. 50
கேபின்.
நான் போட்டிருப்பாங்க.
50 ரூபாய்.
பொறுத்த சாமான் தான்.
பரிசுகள் பலவிதம், விதம் விதமான பரிசு,
ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
மலிவு மலிவு
விதம் விதமான பரிசு.
பாருங்க. இதில் இந்த பிளாஸ்டிக் பூ கடையெல்லாம் இருக்கு பாருங்க. வேற எங்கெல்லாம் மணிக்கூடு கடைகள் இருக்கு பாருங்க. வேற எங்கெல்லாம் செருப்பு கடையெல்லாம் இருக்கு பாருங்க. செருப்பெல்லாம் 850 ரூபா அப்படி ஒரு விலைக்கு இருக்கு பாருங்க. இங்கே எல்லாமே இருக்கு பாருங்க. உடுப்பு எல்லாம் பாருங்க. வேற எங்கெல்லாம் பாருங்க, ஜீன்ஸ் எல்லாம் 1000 ரூபா போட்டிருக்காங்க பாருங்க. போட்டம் ஜீன்ஸ் எல்லாம் 1000 ரூபா பாருங்க. 1000 மலிவு மலிவு. வேற எங்கெல்லாம் அந்த சீப்புகள் காப்புகள் கிளிப்பு எல்லாம் இருக்கு பாருங்க. எதை எடுத்தாலும் 50 ரூபாய் பாருங்க. இந்த ஏரியாவெல்லாம் பாருங்க. ஏன் பாருங்க, இந்த உண்டியெல்லாம் 150 ரூபாய் பாருங்க. ஆப்பிள் மாதிரி உண்டியல் எல்லாம் இருக்கு பாருங்க. டப்பா இருக்கு, மாதிரி தும்பு தடி இருக்கு 200 150 ரூபா. சூப்பி போத்தல் இருக்கு பாருங்க. சி தண்ணி போத்தல் பாருங்க.
110, 150, 150, 150, 150, 150.
தண்ணி போத்தல் 150 ரூபாய் பாருங்க. இந்த பைபர் மொப்பர்லாம் இருக்கு பாருங்க 150. வேற எங்கால டஸ்ட்பின் இருக்கு பாருங்க 150. வாளி இருக்கு பாருங்க. இந்த வாளியெல்லாம் 150 ரூபாய் பாருங்க. இந்த டப்பாலாம் 200 ரூபாய் பாருங்க.
இந்த பழுத்துட்டு பிரஸ் இருக்கிறதுல முடிய போறேன்.
இந்த பழுத்துட்டு வர சார் அவ்வளோ 150.
பழுத்துட்டு
150 ரூபா. நல்ல வடிவா திட்டலாம்.
ஆ சரி. அப்படி இங்கால பாருங்க கப்பெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் 200 ரூபா பாருங்க. நல்ல கப் பாருங்க 200 ரூபா. அது நல்லா இருக்கு என்ன பாருங்க. இங்கால பாருங்க, இந்த டப்பாவல் இந்த டஸ்ட்பின் எல்லாம் 200 ரூபாய் பாருங்க. இதெல்லாம் செம்ம மலிவாக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க இவ்வளோ சனமண்டு அந்த அள்ளி கொண்டு நிற்கிது பாருங்க. இதெல்லாம் 60 ரூபா பாருங்க. இந்த கரண்டி எல்லாம் பாருங்க. இந்த இதில் பாருங்க 12 கரண்டி இருக்கு, வெறும் 60 ரூபா பாருங்க.
துண்டி சாப்பிடலாம்.
மற்ற இந்த வடி 60 ரூபா. இந்த பூல் வேண்டை பாருங்க. இந்த பூல் வேன் அப்படி செட்டு 60 ரூபா பாருங்க. இவ்வளோ பூல் வேண்டும் 60 ரூபா பாருங்க. பாருங்க இந்த கப்பெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த கப்பு, இந்த பிளாஸ்டிக் ரேல், இந்த ஜொக்கு எல்லாம் பாருங்க. இந்த ஜொக்கை பாருங்க, பெரிய சைஸ் ஜொக்கு உண்டு பாருங்க. இதெல்லாம் 60 ரூபா பாருங்க.
இங்கால 250 ரூபா, 350 ரூபா அப்படி ஒரு விலைக்கு இருக்குது பாருங்க. இங்கால பாருங்க, இந்த வாத்து வாளியெல்லாம் 900 ரூபா. பற்றி வாத்து வாளி பாருங்க 900. இந்த வாளியெல்லாம் 500 ரூபா பாருங்க. அந்த இதெல்லாம் 350 ரூபா. ஆ நல்ல வாளியா 900 ரூபா. அது இங்காலையெல்லாம் கூட எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 300 ரூபாயா பாருங்க. இந்த பொம்மையெல்லாம் 300 ரூபா பாருங்க. இங்கால பாருங்க, பெரிய டஸ்ட்பின் எல்லாம் 500 ரூபா பாருங்க. 500, 900. இந்த ஜக்கு வர பாருங்க. இந்த பூச்சாடியெல்லாம் 80 ரூபா, 100 ரூபா பாருங்க. பாருங்க, பெரிய சைஸ் பூச்சாடி இருக்கு பாருங்க. இந்த விலை வெறும் 100 ரூபா பாருங்க.
பெருசு, அது மாதிரி பெருசு. அது என்ன விலை? 80.
பாருங்க, இந்த கப்பெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வெறும் 60 ரூபா பாருங்க. செம்ம மலிவு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, அள்ளி ஒன்றுக்குது பாருங்க. சனம் வந்து பாருங்க. பாருங்க, இதெல்லாம் 100 ரூபாய் பாருங்க. பாருங்க, எவ்வளோ ஜனம் மட்டும் பாருங்க. அம்மா எல்லா ஊர்ல இருந்தும் வந்தீங்க உங்களோட ஆக்கள் பாருங்க. அவ்வளோத்துக்கு சனம் நிற்கிது பாருங்க. இந்த ரோட்டே ஃபுல்லாக மூழ்கி தான் இந்த கடை போட்டிருக்காங்க பாருங்க. ரோட்டை பூட்டி பாருங்க அப்படியே பாருங்க. எந்த கடையில் பாருங்க, எது எடுத்தாலும் 50 ரூபா பாருங்க. சீப்புகள், கிளிப்புகள், புல் என்ன எடுத்தாலும் 50 ரூபா பாருங்க. வேற எங்கால கால் மிதியல் இருக்கு பாருங்க. 250 ரூபா, 150 ரூபா, வேற 3 500 ரூபா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு விலைக்கு இருக்கு பாருங்க. வேற எங்கால சென்ட் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. இந்த
பட்டாக்காடை வெளியிட சாமான் 100 ரூபாய் எவ்வளவு?
கேட்டால் தெரியும். ஆனால் அக்தர் என்ன விலை?
பத்து இருக்கு.
என்ன விலை?
வரும்.
250, 300, 350 ஒரு ஒரு விலைக்கு இருக்கு.
ஒவ்வொரு விலைக்கு இருக்கு.
400, 450. நல்லா எல்லாம் ஒரிஜினல் பேசியம் தான் இருக்கு. எல்லாம் இந்தியன், நல்லா இந்தியன் இருக்கு. இந்த ஜஸ்மின் இருக்கு.
வேண்ட
ஜஸ்மின் 350.
வேற இந்த அக்தர்லாம் 350 ரூபாய் பாருங்க.
350.
புதுசா கல்யாணமான ரிவர் கேர் சென்டர் இருக்கா?
இந்த ராயல் மேரேஜ் இருக்கு. ராயல் மேரேஜ் 550. கடை 850 ரூபா விற்கிறாங்க. கடை ப்ரைஸ் சேல்ற படியாக குறைச்சி தரேன், குறைச்சி. எல்லாம் மலிவு, எல்லாம் மலிவு, எல்லாம் மலிவு.
எல்லாம் மலிவா பாருங்க. இங்காலயம் இருக்கு பாருங்க. பிளாஸ்டிக் கடை பாருங்க. இந்த எங்காலையும் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இவ்வளோ சனம் பண்ணி பாருங்க கடைக்குள்ள வந்தா. பாருங்க, இதில் எந்த பொருள் எடுத்தாலும் 150 ரூபா பாருங்க. பாருங்க, இந்த வடி கோப்பையல் டப்பாவல் பாருங்க, செம்மையாக தான் குமிச்சு போட்டிருக்காங்க பாருங்க. கட்டும் மலிவு விலைக்கு பாருங்க. இதுக்குள்ள பாருங்க என்ன சனம் பண்ணி பாருங்க, ஃபுல்லாக சனம் தான் பாருங்க. இங்கே பாருங்க, இதை எடுத்தாலும் 100 ரூபா பாருங்க. இந்த சைஸ் பாருங்க, இந்த பக்கம் 150 ரூபா. இங்கே இங்கே பாருங்க, இந்த போத்துலாம் 100 ரூபா பாருங்க. இந்த நல்லா இருக்கு பாருங்க, இதெல்லாம் 100 ரூபா. மாதிரி இந்த டப்பா எல்லாம் பாருங்க, இதெல்லாம் 100 ரூபா தான் பாருங்க. பெரிய டப்பா பாருங்க, 100 ரூபா. மாதிரி இந்த போத்தில் பாருங்க, இங்கே பாருங்க, இந்த போத்தில் பாருங்க, இதெல்லாம் 100 ரூபா பாருங்க. ஒவ்வொரு கலர்ல இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க.
வாங்க
ஆன்லைன் சாமான்லாம் கூட
எல்லாம் மலிவு பாரு. சரி, அறுதட்டு அறுதட்டு ஒரு கடை பண்ண ஊவா 250 ரூபா மலிவாகுமே.
250, 68 250.
அப்படி இங்கே பாருங்க, இந்த கம்பிக்கெல்லாம் இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த சாமான தட்டு இருக்கு பாருங்க, இது வெறும் 100 ரூபா பாருங்க. பாருங்க, இந்த கரண்டியெல்லாம் 50 ரூபா பாருங்க.
உருட்டு போட போறாங்க. சரி, இது 50.
எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா பாருங்க. சனமெல்லாம் அள்ளி கொண்டு நிற்கிது பாருங்க. வேற எங்கெல்லாம் பாருங்க, இந்த கிளாஸ்லாம் 250 பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் 350 ரூபா பாருங்க. இந்த கத்தியல், இந்த பேசின் எல்லாம் 350 ரூபா பாருங்க. இந்த பாருங்க, பிரியாணி தருவாங்க டப்பா பாருங்க, இந்த இதெல்லாம் 350 ரூபா பாருங்க.
மற்றது இந்த மப்பர்லாம் 250 ரூபா இருக்கு. இந்த கார் கழுவுவாங்க மப்பர் இருக்குல்ல, அதெல்லாம் 250 ரூபா, 350 ரூபா. வேறு இந்த வடியெல்லாம் 350 ரூபா. இங்கால இருக்கிற எல்லாம் இதெல்லாம் 350 ரூபா. இதை பாருங்க, இந்த ஐட்டம் எல்லாம் 350 ரூபா. பாருங்க, இந்த கூடையெல்லாம் 350 ரூபா. உங்களோட சின்ன பிள்ளை என்ன கொமட் இருக்கு பாருங்க, இது 350 ரூபா. மலிவு மலிவு. மொத்தம் மன்னார் ஜனம், யாழ்ப்பாண ஜனம் முழுக்க எங்கேயா நிற்கிது போல பாருங்க. இங்கே பாருங்க, முழுக்க டொய்ஸ் கடை தான் இருக்கு பாருங்க, ஃபுல்லாக பாருங்க.
ஒரு 500 ரூபா டிஷர்ட்.
எல்லாம் சும்மா மலிவான டொய்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. சும்மா மலிவாக கொடுத்து கொண்டிருக்காங்க பாருங்க எல்லாம். வேற எங்கால மண்பானை சட்டி கடை இருக்கு பாருங்க. வேற எங்கால உடுப்பு கடைகள் இருக்கு பாருங்க. வேற எங்கால பாருங்க, இங்கால மாத்திரை கடையெல்லாம் இருக்கு. மற்ற உடுப்பு கடைகள் இங்கால இருக்கு பாருங்க. மற்ற இங்கால மண் சட்டி பானை கடைகள்.